Spotlight நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
சார், செங்கோட்டையன் இப்ப அம்போன்னு நிக்கிறாரு. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அவருடைய பிற்கா பிற்கால நிலை என்ன?
சார், செங்கோட்டையன் பொறுத்தவரையிலும் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அப்பத்துல இருந்தே அவர் கழகத்துல இருக்காரு. அவர் நல்ல மனுஷன் அப்படின்னு நாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா மற்றவங்களுடைய வளர்ச்சியை அவருக்கு பிடிக்காது. அதே ஈரோட்ல அதே கொங்கு மண்டலத்துல வளர்ந்தவர் தான் முத்துசாமி. முத்துசாமி இந்த செங்கோட்டையனுடைய தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி தான் அவர் வந்து திமுகவுக்கு போனார். இது வரலாறு. முத்துசாமியை விட செங்கோட்டையன் ஒன்றும் கட்சிக்கு ஒன்றும் செஞ்சில்ல, ஆனா மூத்தவர், அது ஒண்ணுதான். செங்கோட்டையன் அவர் எடுத்திருக்கிற இன்னைக்கு எடுத்திருக்கிற முடிவு தவறான முடிவு. ஏன்னு கேட்டாக்கா அவர் எடுப்பார் கைப்பிள்ளை ஆயிட்டாரு. செங்கோட்டையனுக்கு தான் முதல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அம்மாவனுடைய மறைவுக்கு பிறகு அவர் பேரு தான் பரிந்துரைச்சாங்க. சில நடைமுறை சிக்கல்களுக்காக எனக்கு இப்ப வேணாம் அப்படின்ட்டு அவரே ஒதுங்கிட்டார். யாரு? செங்கோட்டையினால தாக்கு பிடிக்க முடியாது என்னால, என் வயிறு என்னுடைய உயரம் எனக்கு தெரியும், என்னுடைய செயல்பாடு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக் வாங்கிட்டாரு. பேக் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அதுக்கு அடுத்தது யாரா இருக்காங்கன்னா, சேவல் சின்னத்துல தொடர்ந்து அவர் கெலிச்சதுனால எடப்பாடியாரை தேர்ந்தெடுத்தாங்க. அவரு கீழ்மட்டத்திலிருந்து தொண்டனாகவும் நகர செயலாளராகவும் ஒன்றிய செயலாளராகவும் இப்படியெல்லாம் பல பதவிகள் பெற்று அவர் கட்சியில இருந்ததுனால நல்ல குட் பேர், நல்ல பேர் நல்ல பேர் பெற்றதுனால கட்சியில தொடர்ந்து இருந்ததுனால புகார்கள் இல்லாம இருந்ததுனால அவர் பேர் பரிந்துரைக்கப்பட்டது. அவர் அந்த பதவியை தக்க வச்சுக்கிட்டாரு. முதலமைச்சர் பதவி பதவி எடப்பாடியாருக்கு கொடுத்த உடனே இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிக்காரங்களும் அண்ணா திமுக இருக்கிறவங்க கூட சில பேரு முகம் சுழிச்சாங்க. சார், என்ன எடப்பாடி, என்ன எடப்பாடி, ரெண்டு மாசம் தாங்குமா அவரு, ஒரு மாசம் தாங்குவாரா, ஆறு மாசம் தாங்குவாரா, ஒரு வருஷம் தாங்குவாரா அப்படின்னு ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருந்தா எல்லாருமே, எல்லா கட்சிக்காரங்களும். எடப்பாடியாருடைய ஆட்சி நிக்காதுன்னு சொல்லிட்டு திமுக ஒவ்வொரு மேடையிலையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா திமுக ஜோசியக்காரன் ஆயிட்டான். இவங்க எல்லாம் பகுத்தறிவு பேசுறவங்க, இவங்க எல்லாமே ஜோசிக்காரன மாதிரி. எடப்பாடி இன்னும் ஆறு மாசத்துல போயிடுவார், தாத்தா தாத்தா நாளைக்கு முப்பது நாள்ல போயிடுவார். யார ஒரு அம்மா இருக்காங்க கனிமொழி, அந்த அம்மா வேற. எல்லாரும் திமுக இருக்கும் அத்தனை பேரும் ஏ டு செட் அப்படியே எடப்பாடியார் இதோ போயிடுவார், அதோ போயிடுவார், இதோ போயிடுவார். சிறப்பான ஆட்சி கொடுத்தாரு, மக்கள் வியக்கும் வகையில் ஆட்சி கொடுத்தாரு, அதிகாரிகளுடைய நட்பையும் பெற்றாரு, கட்சிக்காரங்க மத்தியில நல்ல பேரு வாங்கிட்டாரு. அதனால்தான் அவரு கிங் மேக்கரா இருந்து இன்னைக்கு கட்சியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில புரட்சி தலைவருடைய ஆத்மா, ஜானகி எம்ஜிஆருடைய ஆத்மா, ஜெயலலிதா அவருடைய ஆத்மாவும் எடப்பாடியாருடைய உள்ளே இருந்து இந்த கட்சியை வந்து நல்லபடியா நடத்திக்கிட்டு போறாரு. தொண்டர் பலத்தோட தொண்டர்கள் அத்தனை பேரும் எடப்பாடியார் விரும்புறாங்க. நானு உட்பட. நான் எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரன், பல தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறேன். புரட்சி தலைவரை வச்சு ரெண்டு பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறேன். நான் எந்த பதவியிலும் இல்லாதவன். தலைவர் என்ன தமிழ்நாடு குடிசை பகுதி மாற்று வாரிய உறுப்பினராக என்ன வந்து அங்கமுத்து பீரியட்ல, ஆர்ட் டைரக்டர் அங்கமுத்து பீரியட்ல நான் இருந்தேன். என்ன நியமனம் பண்ணாரு. இத வந்து நான் வந்து ஏன் இப்போ பதிவு பண்றேன்னா, பதவிக்காக நான் அதிமுக இல்ல, எம்ஜிஆர் மன்றங்கள், எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள், என்ன மாதிரி மூத்த தொண்டர்கள் இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. எல்லா தொண்டர்களும் பதவிக்காக இல்லை, எம்ஜிஆருடைய ரசிகனாக அன்னைக்கு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தொண்டனா மாறினாங்க, அதுக்கப்புறம் பக்தனாக இருந்தாங்க. இப்போ எல்லா தொண்டர்களும் விசுவாசியா இருக்காங்க, கட்சிக்கும் எம்ஜிஆருக்கும் விசுவாசியா இருக்காங்க தொண்டர்கள். அந்த தொண்டர்களை எடப்பாடியார் பணியோடு உங்களை கேட்கறது எல்லாரையும், எங்க எம்ஜிஆர் மன்றத்தை மாநாடு கூட்டுங்க, ஒண்ணு மதுரையில கூட்டுங்க, இல்லைன்னா திருச்சியில கூட்டுங்க, உடனே கூட்டுங்க. எங்க நாங்க யாருன்றது காட்டுறோங்க, எம்ஜிஆர் மன்றங்கள் யாருன்றதை நாங்க காட்டுறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஆகையால இந்த கட்சி வந்து கட்டுக்கோப்போட போய்கிட்டு இருக்குது. இந்த செங்கோட்டையினால இந்த கட்சி கிடையாது. அவரு எடுப்பார் கைப்பிள்ளை ஆயிட்டாரு. எப்போ அவரு முதலமைச்சர் பதவிக்கு அவரு பரிந்துரை பண்ணி அவரால் முடியலன்னு சொன்ன சொன்ன உடனே சார், அதுக்கு முன்னாடி அவர் முகம் தெளிவா இருந்தது சார். ஆஹா, கலை கலை கலையா இருந்தது சார். ஓப்பனா சொல்றேன், நீங்க போய் வேணும்னா பழைய போட்டோஸ் எல்லாம் பாருங்க, கலையா இருந்தது. இப்போ எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனதுல இருந்தே அவருக்கு முகமும் கருத்து போச்சு சார், சந்தோஷம் போயிடுச்சு சார், அவருக்கு நிம்மதி போயிடுச்சு சார், அவருக்கு தூக்கமே இல்லாம இருக்கிறேன் நானு அப்படின்றாரு சார். உண்மை சார், அது அவர் சொன்னது அது உண்மை. புலம்பல் புலம்பல் சார். சார் நீ போலாமா? அதிமுக கடல் மாதிரி ஒரு கட்சி, இந்த கட்சியை கேட்காம நீ மாற்று கட்சி தலைவரை போய் பார்க்கலாமா? நீ யாரு கொடுத்தது அதிகாரம் உனக்கு? அழிஞ்சு போடுவ, அழிஞ்சிட்ட, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, உன்னுடைய சகாப்தம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் செங்கோட்டையனுடைய சகாப்தம் எதுக்குமே உதவாது. நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சரிதான், எந்த ஆணையத்துக்கு போனாலும் சரிதான். ஒண்ணுக்கு முன்னாடி அங்க ஒரு புரட்சி தலைவர் பதிவு பண்ணி வச்சுட்டாரு பைலால. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கேஸ் எடப்பாடியார் மேலையும் அதிமுக மேலையும் ஓபிஎஸ் இன்னும் இதர அவங்க பேரெல்லாம் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. எல்லாரும் போய் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க, நக்கிக்கின்னு போயிட்டாங்க. கோர்ட்டு படால் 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 அடிச்சுது. பைலா பேசுதுடா, பைலா எம்ஜிஆர் போட்ட பைலா எடப்பாடியார் கை பிடிக்கிறாரு. அதை அத கை கையில எடுத்து கரெக்டா வச்சுக்கின்னு இருக்காரு, தொண்டனை அரவணைச்சுக்கின்னு இருக்காரு. அதனால தான் எடப்பாடியார் கெலிக்கிறாரு. இது ஒண்ணும் ரகசியம் ஒண்ணும் கிடையாது, புரியுதா? அன்னைக்கு சொல்லாத நீ இப்போ வந்து ஒரு அற்ப பதவிக்காக இந்த நாட்டுல எலும்பு இல்லைன்றதுக்காக நீ பேசுற. கொடநாடு கொலை வழக்குல எடப்பாடிக்கு சம்பந்தம் இருக்குது. அன்னைக்கு ஏன்டா சொல்லல பாலு? அன்னைக்கு ஏன்டா சொல்லல? டேய் செங்கோட்டையா, அன்னைக்கு ஏன் சொல்லல? சொல்லு, இப்ப பதில் சொல்லு. இதுக்கு சில பேர் ஜால்ரா சை சக்கு சை சக்கு அவனுக்கு. ஏன்னா இதுங்கெல்லாம் செல்லாத கேஸு. சில பேரு திமுகவுக்கு போய் சேர்ந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் சார் சீட்டு கிடையாது சார். அவங்களுக்கு சீட்டு கிடையாதுன்றது தெரிஞ்சு போய் திமுக போய் சேர்ந்தாங்க சார். புரியுதா? அங்க திமுக ஒருத்தன் கட்சின்னு இருக்கிறான் பாரதின்ட்டு. வந்தவங்கெல்லாம் இங்க திமுக கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னு அந்த ஆளு கத்துறான். ஓடும் ஒப்பாரி வைக்கிறான் எல்லா சேனல்லையும். நான் பேசல, பாரதி பேசுறது சொல்றேன், நான் நினைவுபடுத்துறேன் உங்களுக்கு. இந்த வகையில இந்த தீய சக்திகள் தீய சக்திகள் அன்னைக்கே சொல்லிட்டார் தலைவர். மக்கள் திலகம் தீர்க்கதரிசி சார். இந்த கட்சி எப்படி கட்டுக்கோப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வகுத்தாரு பாருங்க பைலா சட்டத்திட்டங்கள். அதுதான் சார் கெலிக்க வைக்குது எடப்பாடியார. கரெக்டா ஃபாலோ பண்றாரு, கரெக்டா வின் பண்ணின்னு வர்றாரு. நீ எந்த கோர்ட்டுக்கு போன, ஐநா கோர்ட்டுக்கு போன, டேய் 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 செங்கோட்டையா போ, ஐநா கோர்ட்டுக்கு போ. செல்லாதுரா, பைலா தாண்டா செல்லும். எடப்பாடியார் கிட்ட இருக்குது எம்ஜிஆர் உடைய பைலா, அது பிரகாரமா போயின்னு இருக்காரு. அவர் தான் கெலிப்பாரு. இதுதான் உண்மை சத்தியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.